கையில வந்து கருப்பு கருப்பா இருக்கு, கால்ல மட்டும் வெடிப்பு இருக்குங்கிறது என்னன்னா, இந்த கருப்பு கருப்பா இருக்கு இல்லைங்களா, இதை விட்டீங்கன்னா அங்கேயுமே வந்து வெடிப்புகள் வர ஆரம்பிச்சிரும்.
ஆ. ஆமாம்.
அதனால நீங்க வந்து இதை ஆரம்ப நிலையிலே பார்க்கணும். நான் சொன்னேன் இல்லைங்களா, சொரியாசிஸ்ல வந்து வகை இருக்கு. சில பேருக்கு தலையில மட்டும் வரும், சில பேர் கை காலில் மட்டும் வரும், சில பேருக்கு உடம்புகள்ல சில குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் வரும்னு சொன்னேன் இல்லைங்களா. அந்த மாதிரி இது வந்து பாமா பிளான்டா சொரியாசிஸ்ன்னு சொல்லுவாங்க. பாம்புங்கிறது வந்து கை, பிளான்டாருங்கிறது வந்து கால், உள்ளங்கால் சொல்லுவாங்க. உள்ளங்கை உள்ளங்கால்ல மட்டும் வரக்கூடிய ஒரு சொரியாசிஸ் வகை, சரிங்களா? நீங்க வந்து இதுக்கு டாக்டரை போய் கண்டிப்பா கன்சல்ட் பண்ணணும், சரிங்களா? உள் பிரயோகமா மருந்துகள் எடுத்துக்கணும். அது வரைக்கும் என்ன பண்ணுங்கன்னா, திரிபலா பொடி வந்து நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். நீங்க வாங்கி நல்லா கொஞ்சம் வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. கஷாயம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா கஷாயம் போட்டு நல்லா வடிகட்டிக்கணும். பவுடரோட அப்படியே அந்த கஷாயத்தோட யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா வடிகட்டிட்டு அந்த தண்ணியை மட்டும் ஒரு பக்கெட்ல ஃபுல்லா இருக்க தண்ணியில கலந்துக்கோங்க. கலந்துட்டு இள வெந்நீர்ல கலந்துட்டு கை காலை வந்து ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வந்து அதில் ஊற வைக்கணும். காலையில ஒரு முறை, ஈவினிங் ஒரு டைம் அதை ஊற வச்சீங்கன்னா என்ன ஆகும்னா, அங்க தங்கி இருக்க அழுக்கு எல்லாமே வந்து வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா வந்து வெளிப்பிரயோகமா நீங்க மருத்துவரை போய் கன்சல்ட் பண்ற வரைக்கும் தேங்காய் எண்ணெய் மட்டுமே வந்து வெளிப்பிரயோகமா யூஸ் பண்ணிட்டு வாங்க. ஆனா இது பத்தாது. அந்த கழிவெல்லாம் வந்து அந்த டஸ்ட் அங்க உள்ள தங்கி இருக்க கிருமிகள்லாம் வெளியே வந்ததும் நீங்க தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்க. தேங்காய் எண்ணெய்க்கு வந்து அந்த புண்களை வந்து ஆற்ற குணம் இருக்கு. அதனால தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்க. ஆனா உள்பிரயோகமா நீங்க மருந்துகள் எடுத்துக்கணும் கண்டிப்பா, சரிங்களா? நீங்க மாதிரி மருத்துவரை வந்து நேர்ல கன்சல்ட் பண்ணுங்க.